ஹாய், நான் உங்க புனிதா. நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களை ஒதுக்குறவங்களை நீங்க ஒதுக்கி வச்சிடாதீங்க. என்னம்மா சொல்ற, என்ன ஒதுக்குறவங்க கிட்ட நான் எப்படி போய் பழக முடியும், எனக்குன்னு ஒரு சுய கௌரவம் இல்லையா, தன்மானம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கரெக்டு தான். ஆனா உங்களை ஒதுக்குறவங்களை நீங்களும் ஒதுக்கி வச்சிட்டீங்கன்னா நீங்க ஜெயிக்கிறது அவங்களுக்கு தெரியாம போயிடும். யாரோ சொல்றாங்கன்னு கூட வச்சுக்கோங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனா நீங்க ஜெயிக்கும் பொழுது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நீங்க பார்க்கணும்ல, அப்பதானே கெத்தா இருக்கும். கரெக்டுங்களா? அதனால தான் சொல்றேன், உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னா நீங்களும் மறுபடியும் அவங்கள ஒதுக்கி வச்சிடாதீங்க. கூடவே பழகுற மாதிரி பழகுங்க. உங்களோட வெற்றிக்கான வேலைகளை பின்னாடி செஞ்சுக்கிட்டே இருங்க. அவங்க கிட்ட சொல்லிடாதீங்க. நீங்க சாதிச்சுட்டு அவங்க முன்னாடி நிற்கும் பொழுது அவங்க ரியாக்ஷனை எப்படி இருக்கும்னு பாருங்க. அது வரைக்கும் நீங்க செய்யற வேலையை அவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கோங்க. தெரிஞ்சா செய்ய விட மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியாம நீங்க வேலைகளை செஞ்சு சாதிச்சுட்டு அவங்க முன்னாடி நிற்கும் பொழுது என்ன தெரியுமா சொல்லுவாங்க? பரவாயில்லையே செஞ்சிருக்க, உன்னால இதெல்லாம் முடியுமா, என்னமோன்னு தான் நினைச்சேன், பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு கெத்து தானே. அப்ப நமக்கு தோணும், செம கோவம் வரும், அன்னைக்கு என்ன பேச்சு பேசுன இப்ப பாத்தியா அப்படின்னு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? அப்போ எப்பவுமே நம்ம சாதிச்சதுக்கு அப்புறமா நமக்கு மெச்சூரிட்டி அதிகமாயிடும். போடா போடா அதெல்லாம் சின்ன விஷயம்டா எனக்கு அப்படின்னு தோணும். ஏன்னா எனக்கு இதெல்லாம் நடந்திருக்கு நிறைய. என்னை வந்து இது வராது உனக்கு, நீ இதை பண்ண மாட்டே, இல்லை நீ பண்ணிடுவியா அப்படின்னு கேட்டாங்கன்னா பண்ணணும்னு தோணும். ஏன் வராதா எனக்கு, நான் செய்ய மாட்டேன்னா நான் செஞ்சு பார்க்கறேனே அப்படின்னு தோணும். அங்கதாங்க வந்து நமக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை வருமே. கரெக்டுங்களா? நம்மளை யாருமே குறை சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எதையுமே சாதிக்க முடியாது. கரெக்டுங்களா? ஸோ இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், என் லைஃப்லேயே நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இது ரொம்ப வந்து விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும், இருந்தாலும் இதுலேருந்து ஒரு விஷயம் கற்றுக்கலாம். என்னன்னா, இப்போ காலேஜ் படிக்கிறோம். காலேஜ் படிக்கும்போது என்னன்னா, ஒரு காம்படிஷன், ஏதோ ஒரு ப்ரோக்ராம்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து அன்றைக்கி காலேஜ் போகல, லீவு. அப்போ வந்து யாரெல்லாம் டான்ஸ் வந்துட்டு பண்ணுவீங்க, நேம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, என் கிளாஸ்மேட்டு புனிதா நல்லா டான்ஸ் பண்ணுவா, அவள் பேர் நோட் பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. ஆனால் எனக்கு டான்ஸ் பண்ண வராது. அவங்க வந்து என்னை ரேக் பண்ணலாம் அப்படின்ட்டு என்னோட நேமை கொடுத்துட்டாங்க. என் ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறா, இந்த மாதிரி உன்னோட நேம் கொடுத்துட்டாங்கடி, நீ வந்து மேம் கிட்ட போயிட்டு இல்லை மேடம் எனக்கு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கு தெரியாதுன்னு சொல்லி உன் நேம் என்னை கேன்சல் பண்ணிடு, உன்னை வந்து ரேக் பண்ண பார்க்குறாங்க, ஆடிஷனில் வந்துட்டு எல்லாரும் முன்னாடியும் தான் நடக்கும், உன்னை வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டு உன்னை கிண்டல் பண்ணுவாங்க, ரேக் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், பொறுமையா இரு, என் நேம் கொடுத்துட்டாங்கல்ல, நான் ஆடுறேன். என்னடி சொல்கிற, உனக்கு தெரியாதுடி, நீ ஆட மாட்டடி அப்படின்னு என் ஃப்ரெண்டு அழறா. இருடி பொறுமையா இரு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு டிவியை போட்டேன், ஃபோன் வச்சேன், ஏதோ ஒரு சாங் வந்து போட்டேன், இளையராஜா சாங்குன்னு நினைக்கிறேன், சாங் கூட சரியாக ஞாபகம் இல்லை. சும்மா அப்படியே வந்துட்டு ஒரு ஆஃப் சாரி தாவணி போட்டுட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு ஏதோ ஒரு ஸ்டெப்பு நான் போனேன். ஆடிஷனுக்கு போனேன், மேம் முன்னாடி ஆடினேன். சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இருந்தாங்க.
ஆடுனா அவங்க நீ நாளைக்கு ஸ்டேஜில் ஆடுமான்ட்டாங்க. எனக்கே ஷாக்கு தான். அங்கே இருந்தது எனக்கு வந்து என்ன தெரியுமா, எனக்கு நான் எப்படி ஆடுனேன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஆடுறேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் என் முகத்தில் சிரிப்பு மட்டும்தான் இருந்துச்சு. மறுநாள் ஸ்டேஜுக்கு போக போகிறேன். என் ஃப்ரெண்டு கதறா, ஏ போவாதடி வேணாம், இப்போ கூட நீ நினச்சா மேம் கிட்ட சொல்லிடு வேணாம், இல்லை நான் லீவ் மேடம் நாளைக்கு நீ சொல்லிடு அப்படிங்கிறா என் ஃப்ரெண்டு. மேம் தான் ஆட சொல்லிட்டாங்கல்ல, அவங்களே சொல்லிட்டாங்க நல்லா தான் ஆடணுன்னு, நான் போய் ஆடுறேன் அப்படின்ட்டு மறுநாள் நான் ஸ்டேஜில் போய் ஆட போகிறேன். என் ஃப்ரெண்டு என்ன தெரியுமா பண்ணா, நான் அசிங்கப்படுறதை பார்க்க முடியாமல் அவள் லீவ் போட்டான், காலேஜ்க்கு வரல. ஆனால் அவள் ஃபோன் பண்ணி சொல்கிறா, நான் நாளைக்கு வரவே மாட்டேன்டி நான் காலேஜ்க்கு, நீ என் பேச்சு கேட்காம நீ ஸ்டேஜில் போய் ஆட போகிற, அசிங்கப்பட போகிற, நான் வரமாட்டேன்டி அப்படின்ட்டு. நீ வா, நீ வா வாடி, நீ வந்து அழாதே அப்படின்னு நான் சொல்கிறேன். அவள் வரலைங்க. நான் ஆனால் ஸ்டேஜுக்கு போயிட்டு நான் ஆடுறேன், ஆடிட்டேன். கடவுள் புண்ணியத்தில் ஆடிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். கடவுளுக்கு தான் தெரியும் நான் எப்படி ஆடினேன்ட்டு. செம கிளாப்ஸு. என்னை வந்து பேர் கொடுத்தாங்கல்ல, என்னை ரேக் பண்ணணும்னு என் ஃப்ரெண்ட்ஸு அவங்க கிட்ட போயிட்டு என்னோட நேமை கொடுத்ததுக்கு ரொம்ப thanks D, நானே வந்திருந்தாலும் கொடுத்துருக்க மாட்டேன், ஆனால் என் மேலே நம்பிக்கை வச்சு நீ என் பேர் கொடுத்தல்ல, அதுதாண்டி நீ கிரேட்ரி, நீ தாண்டி ஃப்ரெண்டு, பெஸ்ட்டு ஃப்ரெண்டுடி. என் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்து நான் ஆட மாட்டேன்னு வீட்டில் அழுதுட்டு படுத்துட்டு இருக்கா, ஆனால் நீ என் மேலே நம்பிக்கை வச்சு என் பேர் கொடுத்த பார்த்தியா அப்படின்னு அவன் முன்னாடி சொன்னேன் பாருங்க. நான் தான் முதல்ல சொன்ன மாதிரி மூஞ்சில ஈ ஓடலை. இதுதாங்க சம்பவம். என்னன்னா, நம்மள ஒருத்தர் வராது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் வராது, செஞ்சு பார்க்குறேன், வரலன்னா விட்டுடுறேன், வந்தால் ஏற்றுக்கிறேன். இந்த ஒரு மென்டாலிட்டி நமக்குள்ளே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், யார் முன்னாடியுமே நம்ம போயிட்டு தலை குனிஞ்சியோ இல்லை ஒதுங்கியோ நிற்க தேவையே கிடையாது. ஓகேங்களா? வந்தால் வரட்டும், வராட்டி போட்டு அது எந்த ஒரு திறமையாக இருந்தாலுமே நமக்குன்னு ஒன்று இருக்கும், ஏதாச்சும் நமக்கு இருக்கும். சின்ன வயசுலேருந்து நீ சரியாக பேச மாட்டே, ஸ்டேஜ் ப்ரோக்ராமில் வந்துட்டு நீ பேச்சு போட்டிக்கு கலந்துக்காதன்னு சொல்லுவாங்க, அப்போ தான் கலந்துக்கிட்டேன். கட்டுரை உனக்கு எழுத வராதுன்னு சொன்னாங்க, அப்போ தான் எழுதினேன். கவிதை எழுத வராதுன்னு சொன்னாங்க, அப்போ தான் எழுதினேன். எப்பவுமே நம்மள ஒருத்தர் குறை சொல்லலை அப்படின்னா நம்ம அதை செய்ய மாட்டோம். குறை சொன்னாதான் அது நமக்கு வந்துட்டு ஒரு மோட்டிவாகவே இருக்கும். கரெக்டுங்களா? இப்போ எனக்கு வந்து உனக்கு பேச வராதுன்னு சொன்னப்போ நான் ஒதுங்கி இருந்தேன்னா இன்னைக்கு நான் பேசியே இருக்க மாட்டேன்ல. இதுதாங்க விஷயம். எப்பவுமே சொல்கிறேன், உங்களை ஒதுக்குனாங்கன்னா நீங்கள் ஒதுக்காதீங்க, அவங்களுக்கு thank பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அவங்க ஒரு காரணமாக இருப்பாங்க. கரெக்டா? ஸோ இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அண்ட் முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.